அவங்க தான் எடுக்கணும். சாரி கேட்டு என் கை
என்னால கேட்க முடியாது. சாப்பாடை வச்சுதான் வந்து எல்லா அரசியலும் பண்ணுவாங்க. நான் சாரி தானே உங்களை கீழே வைத்ததுக்கு மிக சாரி ராஜமாதா, ரொம்ப நன்றி. நீங்க கேட்ட சாரிய வந்து டெலிவரி.
எல்லாரும் இந்த வீட்டுக்கு வணக்கம். உங்க அடையாளத்தை மக்களுக்கு ஆற்றணும் என்பதற்காக தான். நீங்க இந்த அடையாளத்தை நீங்க தொலைத்து அதை மீண்டதற்காக போராட போறீங்க.
நீங்க இதை ஆர்மி கேம்ப் மாதிரி செலுத்த போறீங்களா? ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போக போறீங்களான்னு ஆர்மி கேம்ப் மாதிரி தான் கொண்டு போ, அதை சொல்லிட்டு போங்கன்ற நவீனுடைய தலைமைத்துவம் ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்கு.
இந்த ஆர்மி கேம்பா பாக்குறீங்கன்னா அது உங்க விருப்பம். ஆமா ஆமா, அது ஆமா, இது ஆர்மி கேம்ப் தான்.
அதானே?
பாரு, வாய மூடிட்டு உக்காருங்க.
ஆ முடியாது. சும்மாவே கேரக்டர்ல இருப்ப, இப்ப பண்ணோன்னே அது மாதிரி இருக்கிறியா? சும்மா வந்துட்ட.
பிக் பாஸ் ஒரு வழியா ஒரு ரெண்டு மூணு வாரங்களை தாண்டி வந்துருச்சுங்க. இப்போ மூணாவது வாரத்துல இருக்கு. இந்த மூணாவது வாரத்துல வீட்டு தலையை பிரவீன்குமார் வந்து செலக்ட் ஆயிட்டாரு. அதுக்குள்ளேயே எங்கடா பார்வதி ஒன்னும் பேசாம இருக்காங்களேன்னு பார்த்தோம். கடைசியில வச்சாங்க பாரு ஆப்பு. டோர் டெலிவரி பண்ணணும்னா டோருக்கு முன்னாடி வச்சுட்டு வந்துடணும், கையிலலாம் கொடுக்க கூடாது. இதுக்கு பேர் தான் டோர் டெலிவரி. புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க விஜய் பார்வதி. அதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. கனி இருந்துகிட்டு இல்ல இல்ல இப்படியா டெலிவரி பண்ணுவாங்க, கண்டிப்பா எனக்கு சாரி கேட்டே ஆகணும், இல்லைன்னா நான் தர்ணால உட்காந்துரும், நான் சாப்பிட மாட்டேன் ஒண்ணும் மாட்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க பார்வதி. ஆ உனா தூக்கிட்டு வந்துருவாங்கடா சோறு சோறு சோறுன்னு ஒண்ணு. இவங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் இந்த சோத்தை வச்சு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. கடைசியில என்னாலதான் யாருக்கும் சோறு கிடைக்கலன்னு வேற சொல்லுவாங்க. அப்படிங்கிற மாதிரி வந்து நீயா நானான்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு வழியா பார்வதி வந்து கனிக்கிட்ட சாரியும் கேட்டுடுறாங்க. கேட்டாலும் அதுல உண்மையா சாரி கேட்டாங்களாங்கிறது நமக்கே தெரியும், கண்டிப்பா இல்ல. ஒரு வழியா அந்த பிரச்சனையை பஞ்சாயத்தை முடிச்சு அடுத்து வீட்டு தலையோட டாஸ்க்ல பிரவீன் தான் செலக்ட் ஆயிட்டாரு. அது ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். அடுத்து இப்போ ஒரு டாஸ்க்கு, இப்போ என்ன சொல்றாங்கன்னா அந்த டிவியில வந்து எல்இடியில வந்து ஒவ்வொரு ஷேப் வரும். அதுல வந்து பிக் பாஸ் ஹவுஸ் டீம்ஸ் வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா ஸ்வாக் நடக்கும். அதாவது பிக் பாஸ் டீம்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கும் ஸ்வாப் நடக்கும். இல்லைன்னா அவங்கவுங்க அப்படி அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான். இப்போ வந்து இதுல யாரு வந்து வின் பண்றா அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வந்து தோத்து போயிடுறாங்க. நாலுக்கு ஒன்னு, இவங்க நாலுக்கு மூணு எடுத்து பிக் பாஸ் ஹவுஸ் வந்து செலக்ட் ஆயிடுறாங்க. இதுல யாரு ஸ்வாப் ஆகுறான்னா கலையரசன் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கும், அதே மாதிரி சுபிக்ஷா வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கும் ஸ்வாப் ஆகுறாங்க. வந்தோடனே கனிக்கும் பார்வதிக்கும் பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுல கமருதீன் வேற எனக்கு சமைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால நான் வந்து சமைக்கிற டீமுக்கு போலாமா அப்படின்னு கேட்க உடனே பிரவீன்குமார் நீங்க டாய்லெட்லாம் போயிட்டு வந்து கிளீன் பண்ணிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு டைம் இருக்கும்போது அவங்களுக்கு தேவைன்னா ஃப்ரிட்ஜ்ல இருந்து காய்கறி எடுத்து கொடுக்கறது, இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் எல்லாம் நீங்க செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஓகே அப்படின்னு முடியுது. அதே மாதிரி இந்த தலை செலக்ட் பண்றதுல பெருசா பஞ்சாயத்துலாம் ஒன்றும் இல்லை. அந்த என்னது ஸ்கேட்டிங் போர்டு பனி சறுக்குல விளையாடுவாங்க இல்லையா, அதுல வந்து விக்கல்ஸ் விக்ரம், அதே மாதிரி கனி, பிரவீன்குமார் மூணு பேரும் இருப்பாங்க. மூணு பேர்த்துல யாரு கடைசி வரைக்கும் அதுல ஸ்டாண்டர்டா இருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. இதுல வந்து ஃபர்ஸ்டே கனி அவுட் ஆயிடுறாங்க. ரெண்டாவது விக்கல்ஸ் விக்ரம் வந்து அவுட் ஆயிடுறாரு. மூணாவது பிரவீன் தான் செலக்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் வீட்டு தலையோட போஸ்டிங் வந்து அவருக்கு கிடைக்குது. இதுல நாமினி ஃப்ரீ பாஸ் வந்து யாருக்கு கிடைக்குது? அந்த ஜூஸ் ஃபேக்டரி இல்லைன்னா சுபிக்ஷாவுக்கு கிடைக்குது. அதை கொண்டு போய் வியானா கொடுத்துட்றாங்க. உடனே பார்வதி அது எப்படி நீ எனக்கு தரேன்னு தானே சொன்ன, நீ எப்படி வியானா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பஞ்சாயத்து. அது இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல. அது நாளைக்கு வீடியோல, அதாவது இன்னைக்கு வரப்போற சீன்ல கூட வரலாம். வியானாக்கு இல்லைன்னா சுபிக்ஷாவுக்கு விக்கல்ஸுக்கு பார்வதிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து காத்திருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. கிட்டத்தட்ட இதுல பார்வதிக்கு அதிகப்படியான ஓட்டம் கமருதீனுக்கும் வந்திருக்கு, கலையரசனுக்கும் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த வாரத்துல யாரு எவிக்ட் ஆக போறான்னு தெரியல. கிட்டத்தட்ட இவ்வளவு நாள்ல பிரவீன் காந்தி ஃபர்ஸ்ட் வெளியில போனாரு. ரெண்டாவது நந்தினி என்னால இருக்க முடியாதுன்னு ஓடிட்டாங்க. அடுத்து அப்சரா போனாங்க. இப்ப வந்து அரோராவை தூக்கி வெளியே போட்டாச்சு. இனிமேட்டாவது கண்டென்ட் கொடுப்பாங்களா என்னங்கிறது தெரியல. சரி பார்ப்போம். இப்பதான் கமருதீனுக்கு என்னாச்சுன்னே தெரியல. பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறதெல்லாம் ரொம்பவே ராங்கா இருக்கு. மத்த யாராலையுமே கண்டென்ட் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இப்ப ஓரளவுக்கு எல்லாரும் ஓகேவா கேம் விளையாண்டாலும் ஃபேரா கேம் விளையாண்டாலும் பார்வதியால பல பிரச்சனைகள் வீட்டுல இருந்துகிட்டே தாங்க இருக்கு. பாப்போம் இன்னைக்கு எபிசோட்ல நிச்சயமா சுபிக்ஷாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து காத்திருக்கு. என்ன நடக்குதுங்கிறத அடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா பார்ப்போம்.